வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பை ஜெயந்த் பாண்டே ரெண்டு நாளைக்கு முன்னால் பாமக அன்புமணியை சந்திச்சுட்டு போயிருக்கார். பாமக அன்புமணி, அப்புறம் பாமக ராமதாஸ் இரண்டாக உடைந்து விட்ட ஒரு கட்சி இன்னைக்கு. ஆனால் பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பை ஜெயந்த் பாண்டே வந்து அன்புமணியை மட்டும் சந்திச்சு போயிருக்கார். கேட்டால் இது அமித்ஷாவுடைய ஏற்பாடு, அவர் தான் போய் பார்க்க சொன்னார். போன வாரம் எடப்பாடியை பார்த்தாரு, இந்த வாரம் அன்புமணியை பார்த்துட்டு போயிருக்கார். ஆல்ரெடி அன்புமணி பாஜக கூட்டு, அவரால் தான் நான் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டு அதிமுகவோடு கூட்டணி சேரக்கூடிய அளவுக்கு இருந்த பாமக ராமதாசுடைய சப்போர்ட்டில் அப்புறம் ஒரே ராத்திரியில் காலில் விழுந்து அவரும் அன்புமணியும் ஒய்ஃபும் காலில் சௌமியாவும் காலில் விழுந்து கதறி அழுது, இல்லை பாஜகவோடு தான் சேரணும் அப்படின்னு விண்ணப்பிச்சு அதன் அடிப்படையில் பாஜகவில் சேர்ந்தது ராமதாசுடைய பாமக. ஒரு சீட்டு கூட கிடையாது, அங்கீகாரம் ரத்தாகி போச்சு. அந்த அளவுக்கு மாம்பழ சின்னம் கிடைக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் போயிட்டுருக்கு. அப்படி ஒரு சூழலில் பாஜகவோடு அன்னைக்கே சேர்ந்துட்டாங்க. அன்புமணி தான் காரணம். அப்புறம் இன்னைக்கு ராமதாஸ் இரண்டு மூ விதமான மனோநிலையில் இருக்கிறார். பாஜகவோடு கிடையாதுப்பா, ஆமாம் அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இப்போ சமீபத்தில் அப்போலோவில் அட்மிட் ஆன ராமதாஸ், ஆமாம் ஆஞ்சியோகிராம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்துறதுக்காக மு க ஸ்டாலினே பார்த்துட்டு போயிட்டார். மு க ஸ்டாலினும் பார்த்துட்டார், எடப்பாடியும் பார்த்துட்டார், எல்லா தலைவர்களும் பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் திமுகவோடு கூட்டணியா இல்லை அதிமுகவோடு கூட்டணியா, பாமகவை இரு கட்சிகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனவா அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு இந்த ஒரு வாரமாகவே போயிட்டுருக்கு. ஆமாம், இதுக்கிடையில் அன்புமணி வந்து அப்பாவை பார்த்துருக்கிறார், ராமதாஸ் அப்பா தானே. ஆமாம், உள்ள மனுஷனை பார்க்கல, சும்மா டாக்டர், ஆமாம் செங்கோட்டுவேல் அப்படிங்கிறவரை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு அவர் ஆஞ்சியோகிராமில் இருக்கிறார், ஆறு மணி நேரம் ஆகும், ரொம்ப முடியாமல் இருக்கிறாருன்னு போட்டு தவறான தகவலை பரப்பிட்டு போயிட்டதாக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பாமகவிலிருந்து ஒரு தகவல். இன்றைக்கி அருள் வந்து எம்எல்ஏ சொல்கிறார், தப்பு தப்பாக சொல்லிட்டு போயிட்டாருங்க. அவர் சும்மா பரிசோதனைக்கு தான் போயிருக்கிறாரு, ஆஞ்சியோகிராம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், மற்றபடி இருதயம்லாம் நல்லா தான் இருக்குது. அதை விட்டு போட்டு இவர் தப்பு தப்பாக சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன அன்னைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, காம்பவுண்டை விட்டு நீ போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாங்கிற முறையில் கண்டிஷன் போட்டார். அதே நேரத்தில் ராமதாஸை கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லவங்களோட இன்னைக்கு அவர் பக்கத்தில் வச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு மிக மிக அபாயகரமான ஆளாக மாறிவிட்டார். அப்படி உள்ளவர் வந்து இன்னைக்கு வந்து தனக்குத்தான் பாமகங்கிற ஒரு கான்செப்ட் பேசிக்கிட்டு இருக்கார். அதையெல்லாம் விட தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு கடிதமே அமைச்சிருச்சு போட்டு அருள் எம் பாமக சொல்கிறார். கடிதமே போட்டாங்க, எங்களுக்கு கடிதமே வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் நாங்கள் தான் பாமக, ஆமாம் மாம்பழசுன்னு எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இன்னைக்கு வந்தாச்சு. அதே நேரத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னா, போன வாரம் இந்த சட்டசபை கூட்டத்தில் ஜி கே மணி பேசி முடிச்சிடுறாரு. அப்புறம் அதுக்கு பின்னால் அன்புமணி ஆதரவாளர் மூன்று எம்எல்ஏ பேசுறதுக்கு அனுமதி கேட்ட உடனே உடனே துரைமுருகன் சொல்லிடுறாரு, ஆமாம் திமுக எப்பா பாமக எம்எல்ஏ பேசிட்டார் ஜி கே மணி, உங்களுக்குள்ள பல பிரிவுகள் இருக்கலாம், பட்டு பாமகனா அவர் ஜி கே மணி தான், கொறடானா அது அருள் தான், மற்றபடி மற்ற யாரும் எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரளயமா, என்னடா அது சட்டசபையிலோட பேச முடியாத சூழலாக போச்சே அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, உந்துதல் வெளிப்பாடாக இன்னைக்கு பயங்கரமாக பாமகவோட பிரச்சனை போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் அருள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் சொல்கிறார். அதாவது பனையூரில் வந்து வார் ரூம் வச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் ராமதாசனுடைய அறிக்கையெல்லாம் வந்து இவர் அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுறாரு. மற்றபடி ராமதாஸுக்கு சொந்தமான வலைத்தளங்களை அன்புமணி முடக்கி விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் அவர் சொல்கிறார். இதன் அடிப்படையில் வந்து இரண்டாக பிரிந்து விட்ட பாமக, ஆனால் பாஜகவினுடைய பைஜன் பாண்டா அன்புமணியை மட்டும் சந்திச்சுட்டு போயிருக்கிறார். ஆல்ரெடி எடப்பாடியோட கூட்டணி, பாமகவை தன் பக்கம் ஈர்க்க வேண்டுங்கிறது அவர்களுடைய நிலைப்பாடு. அது குறிப்பாக அன்புமணி மட்டும்தான். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அதிமுக, இப்போ வரும் காலங்களில் திமுகவோடு இவர்களை மட்டும் கூட்டணி வைக்க ஒரு சம்மதப்பட்டு விடுவாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வந்து கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தில் ராமதாஸ் எப்படிப்பட்ட முடிவு எடுப்பார், அதே நேரத்தில் அன்புமணியினுடைய முடிவு எடுக்கப்பட்டாலுமே கூட பாஜகவோடு சேர்ந்து எவ்வாறு அவருக்கென்று ஒரு கூட்டணி எவ்வாறு செட் ஆகும், ஏன்னா அவருக்கென்று உள்ள ஆதரவாக அங்கே போயிடுவாங்க, பட் ராமதாஸுடைய ஆதரவால் இவங்க வந்துடுவாங்க. பட் பாமகனா ஒரிஜினல் பாமக எது? ராமதாஸ் பாமகவா அன்புமணி பாமகவா? அதான் ஒன்றும் புரியல. அது இன்னைக்கு கோர்ட்டு கேஸு மற்றபடி சோ சோ ஏகப்பட்ட விஷயம். அதுக்கடையில் பாமக ராமதாஸ் சொல்லிட்டார், எதுக்கு தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன்னா உனக்கு கட்சிக்கும் பாமகவும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னைக்கு பா ராமதாஸ் வந்து அறிக்கை விட்டுருக்கிறார். அவர் விட்டு ரெண்டு நாள் ஆச்சு. அன்புமணியை பார்த்து நான் சொல்கிறேன்னு சொல்லி போட்டு உனக்கு கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இருபத்தோரு பேரை வச்சு நீ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்க வேண்டியதானே, ஏன்னா ஆடு மேய்ப்பவன் கூட அநாகரிகமாக அந்த அளவுக்கு பேச மாட்டான், என்னை பார்க்க வந்தவங்களை தொலைச்சிருவேன்னு சொல்லி போட்டு பேசியிருக்கேன், எந்த வகையில் நியாயம் சொல்லி போட்டு இன்றைக்கி கேள்வி கேட்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ராமதாஸ் வந்து அப்போலோவில் அட்மிட் ஆகிட்டு இருக்கிறப்ப இவர் பாட்டுக்கு அன்புமணி வந்து கேள்விப்பட்டு, ஏன்னா அவருடைய அக்கா தான் பக்கத்தில் காந்தி தான் உட்காந்துருக்குறாங்க காவலுக்கு. ராமதாஸ் முகத்தை பார்க்காம டாக்டரை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு அங்கே போய் ஐசியூவில் இருக்கிறார், ஆறு மாதம் ஆகும், ஆறு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாரு. அதே நேரத்தில் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட மிரட்டாமல் தன்னுடைய ஆதரவாளர் கூட்டத்தில் பேசுகிறார். ஆமாம், இந்த மாதிரி வந்து ஐயாவுக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு போட்டு தப்பான தகவலை பரப்புகிறாங்க. ஏன்னா அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்களே சும்மா விடுவேன், தொலைச்சு போடுவேன், வந்து பாருங்க வந்து பாருங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு உக்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அவர் பேசியிருக்கிறார். அது வந்து ராமதாஸ் காசு கேட்டவுடனே இன்றைக்கி அதை சொல்லிட்டார். ஏன்னாப்பா ஆடு மேய்க்கிறவனை விட ரொம்ப கேவலமாக அன்புமணி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட டிசம்பர் முப்பதாம் தேதி பொதுக்குழு கூடுவதற்குண்டான ஏற்பாடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் மீண்டும் ஆமாம் ராமதாஸ் தான் தலைவர் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தாலுமே கூட, மற்றபடி பாமக பாஜகவை பொறுத்த வரைக்கும் எது உண்மையான பாமக அப்படிங்கிறதுல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அன்புமணிங்கிறது தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் பாமக ராம இது ராமதாஸை பொறுத்தவரை அதுவும் பாமக தானே. அப்போ பிரிவு அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தை எங்கு சேர்வது? ஆமாம், அப்படி ஒரு நிலைப்பாட்டு இன்னைக்கு மிகப்பெரிய குழப்பமான ஒரு நிலையில பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், வரும் காலங்களில் ஒரிஜினல் பாமக ராமதாசா அன்புமணியா, ஆமாம் பாஜக எந்த பக்கம் சேரும் பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி.